வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சுத்தமாக வீசே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்துமதி மாட்டுக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கர்ணா வந்து வராங்க. கர்ணா, நீ செய்யறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? உன் குடும்பத்தில் யாருமே சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற மாட்டாங்களா? நான் இங்கே வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, அவங்க என்ன சொல்லி என்ன இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க? நீ இதை கொஞ்சம் கூட வந்து காது கொடுத்து கேட்கவே மாட்டியா? என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நான் இப்போ உனக்கு என்ன செய்ய முடியுமோ அதுதான் என்னால் செய்ய முடியும். நான் மற்றவங்க பேச்சை கேட்டுகிட்டே வந்து இத்தனை நாளாக வந்து வளர்ந்துட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு எதுவும் இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியாது. என்னடா சொல்கிற, எதுவுமே வந்து தெரியாதா? என்னடா அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும்? எனக்கு தேவையானதை நான் யாருக்கிட்ட வந்து கேட்க முடியும்? இப்போதைக்கு எனக்கு உனக்கு மாற்றிக்கிறதுக்கு புடவை இது மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான் என்னால் வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த திங்ஸ் எல்லாத்தையும் ஒரு கட்டப்பையில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே சரி இவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறியே, ஆனால் என்னை நம்பி ஏகப்பட்ட பேர் அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்களே, அதுக்காக நீ எதுவுமே வந்து செஞ்சது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அங்கே வந்து நான் ஒரு செகண்டில் மாற்றி சொல்லியிருந்தா உங்கள் அண்ணன் தம்பி அதுக்கப்புறம் நீ எல்லாருமே வந்து என்ன நிலைமைக்கு ஆகியிருப்பீங்க, உள்ளே போயிருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிருக்கும், ஏன் கல்யாணமும் நடந்திருக்காது. இப்போ எதுவுமே இல்லாமல் நீங்கள் சொன்னதுனால நான் ஆமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னதுனால இப்போ நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் நீ உன் மனசில்? நீ இஷ்டத்துக்கு இங்கெல்லாம் எந்த விதமான முடிவும் வந்து எடுக்க முடியாது, அதை மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லும்போது என்னடா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க வந்து கோவப்படுறாங்க நம்ம இந்துமதி. நீ செய்கிறது கொஞ்சம் கூட வந்து நியாயமே இல்லாமல் நடந்துக்கிறடா, அவளை தான் சொல்ல முடியும். நீயா போய் கேட்குறியா இல்லை உங்கள் அண்ணன்கிட்ட நான் போய் கேட்கணுமா சொல்லுப்பா. கிருபானா எனக்கு என்ன பயமா? எனக்கு கவலையே இல்லை, நான் நேரடியாக போய் கேட்க போகிறேன். நான் கேட்டால் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு மரியாதை கொடுத்து தான் நான் இப்போ இங்கே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் போல் நான் இருப்பேன்னு நினச்சியா? இல்லை கை கட்டி தான் நிற்பனா? சுகுணாவும் சரி ஜெயந்தியும் சரி அவங்கள பார்த்தாலே வந்து விட விடத்து போகிறாங்க. என்னால் அப்படியெல்லாம் நிற்க முடியாது தம்பி, நான் சொல்கிறது தான் செய்வேன். நிச்சயம் நான் உன் பேச்சை கேட்கவே முடியாது. உனக்கு நான் அரை மணி நேரம் அவகாசம் தரேன், நீயா கேளு, இல்லாட்டி நான் கேட்டால் அதுக்கப்புறம் அதுக்கும் உங்கள் அண்ணனுங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து நம்ம இந்துமதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ சொல்கிறதெல்லாம் செய்யக்கூடியவ தான். அப்படி இருக்கும்போது அண்ணன்கிட்ட நானே இத்தனை நாள் வரைக்கும் எதுவும் கேட்டதில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ போய் கேட்டானா சரி வராதே, அது அண்ணனுக்கு இன்னமும் கௌரவ குறைச்சலாக இருக்குமேன்னு சொல்லி யோசிக்கும் போது என்னடா இன்னமும் உங்கள் அண்ணனுக்கு எப்படியெல்லாம் வந்து ஜால்ரா தட்டலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப உன் பக்கம் நியாயம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பாருடா, அதெல்லாம் உனக்கு தெரியுமா நியாயம் அநியாயம் பற்றியெல்லாம்? நானும் உன்னை என்னமோ ஏதோ நினச்சேன்டா, ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தா தானே தெரியுது நீ எப்படி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு. உன்னெல்லாம் போய் நம்பினான் பாரு, என்ன எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரியல. ஒன்று நீ கேட்கணும், இல்லாட்டி நான் கேட்கணும், அவ்வளோதான். இப்போ ரெண்டில் ஒன்று எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கருணா வந்து வெயிட் பண்ணு, எனக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் கொடு. என்னடா சந்தர்ப்பங்கிற, நான் வந்து இங்கே எத்தனை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இன்னமும் வந்து பொறுமையாரு பொறுமையாருன்னா சத்தியமாக என்னால் பொறுமையாலாம் காக்கலாம் முடியாது. நான் உண்டுலன்னு ஆக்கிடுவேன். என்ன பழைய இந்துனா யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதா? யாரை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், கவலையும் பட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா? அண்ணன் முன்னாடி இவ கேட்குறத விட நம்மளே வந்து கேட்டு வாங்கி கொடுத்தா தான் சரி வரும். ஆனால் அண்ணன் ஒரு வாட்டிக்கு மேலே ஒரு விஷயத்தை வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாரே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. இவ வேற இவ்வளோ வந்து கோவமாக இருக்கா, சொல்கிறதெல்லாம் செய்யக்கூடியவ தான் இந்த இந்துமதி. ஆனால் இவ பக்கம் நியாயம் வேற இருக்குது. பாவம் இல்லை, அந்த குடும்பமே வந்து இந்துமதிக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதுக்கு இப்படியெல்லாம் வந்து காக்க வைக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கருணா. சரி பொறுமையாரு, நான் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப நான் பேசுகிறேங்கிற மாதிரி ஸ்மார்ட்டாக வந்து சொல்கிறாங்க. என்னது சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப சொல்கிறியா? நீ சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு என்றைக்குப்பா சந்தர்ப்பம் கிடைக்கும்? நாலு நாள் கழித்து கிடைக்கும், ஒரு வாரம் கழித்து கிடைக்கும், ஒரு மாதம் கழித்து கூட உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்ப. இதெல்லாம் நம்புறதுக்கு வெளியில் யாராவது போக்கத்தவன் இருப்பான், அவங்கிட்ட போய் இந்த காது குத்துற வேலையெல்லாம் வந்து சொல்லு. என்கிட்டலாம் எதுவும் கேட்காத. நான் இன்னைக்கு இப்பயே கேட்க போகிறேன். ஒன்று நீ கேட்கணும், இல்லை நான் கேட்கணும், முடிவாக வந்து சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, உன்கிட்ட கேட்டு தான் நான் எதுவாக இருந்தாலும் செய்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஒன்றையும் கோத்து விட்டுருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ என்னடா இவ இப்படியெல்லாம் வந்து அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இதுக்கு முன்னாடி நம்ம நிற்க கூட முடியாது, சரி நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க தைரியமாக. இந்துமதிக்காக கேட்குறதெல்லாம் நியாயமான விஷயந்தான். ஆனால் அண்ணன்கிட்ட இத்தனை நாள் வரைக்கும் நம்ம கேட்டதே இல்லையே, எப்படி போய் தயக்கத்தில் வந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வராங்க. அண்ணன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம கருணா. ஆனால் அவரால் எதுவும் வந்து கேட்க முடியல. என்னடா புதுசாக இங்கே வந்து நிற்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு டக்குன்னு ஒரு ஃபோன் வந்துடுது. அவர் அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏறா ஒரு முக்கியமான விஷயம்டா போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போயிட்டு இருக்காங்க மாடிக்கு. திவாகர் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவன் இங்கே நின்றுட்டு இருக்கான், என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே நான் வந்து அண்ணன்கிட்டயே வந்து பேசிக்கிறேன். அண்ணன்கிட்ட பேசிக்கிறியா? ஒரு வேளை இந்துமதிக்கு சாதகமாக இவன் ஏதாவது பேசுவானோ அப்படின்னு திவாகரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அவருக்கும் ஏதோ ஒரு முக்கியமான வேலையெல்லாம் வந்து வந்திருக்கு. ஏங்க அண்ணன் வந்து உங்களை கூப்பிட்டாருங்க, போய் என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லி ஜெயந்தி வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா திவாகர் ஏதாவது திட்டிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து மாடிக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம கருணா வந்து கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்கிறவர் இப்போ என்ன சொல்லி கேட்குறது, ஜெயந்தி வந்து கேட்குறாங்க, என்னடா என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்துமதி வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவளுக்காக சாதகமாக நான் பேசலான் இருக்கேன். ஆனால் என் புருஷன் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து கேட்டுறாதடா, திவாகர் இருக்கும்போது கேட்டேன்னு வச்சுக்கியேன் கண்டிப்பாக அவங்க மனசு வந்து தரேன்னு சொல்லி கிருபா சொன்னால் கூட என் புருஷன் தர விட மாட்டான் அப்படின்னு ஜெயந்தி வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அதனால அண்ணங்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லு, நீ கையில் காலில் விழுந்தாவது உனக்காக அவர் வந்து செய்வாப்ல, ஆனால் தயவு செஞ்சு என் புருஷன் இருக்கும்போது மட்டும் எதுவும் கேட்டுறாத, அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து திவாகர் வந்து நிற்கிறாங்க, பக்கத்தில் கிருபாகரனும் வந்து நிற்கிறாங்க. என்னடா என்னமோ வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கியே, சொல்லுடா, எதுவாக இருந்தாலும் பார்த்து செஞ்சுக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணன் இப்போ நல்ல மனசில் தான் இருக்காப்புல, ஆனால் பக்கத்தில் வந்து சின்ன அண்ணன் வேற இருக்காரே, இவர் இருக்கும்போது கேட்டால் சரிப்பட்டு வராதுன்னு ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. ஜெயந்தி எதுவும் வந்து சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. ஒரு பக்கம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கும் போது இவன் திருந்தவே மாட்டான், திவாகர் இருக்கும்போது தான் எல்லாத்தையும் பேசுவான்னு சொல்கிறப்ப, ஏங்க அத்தை உங்ககிட்ட வந்து ஏதோ பேசணும்னு சொல்லி ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம்? இல்லைங்க என் தங்கச்சி போனா சம்மந்தப்பட்ட விஷயம். என்னது போனா சம்மந்தப்பட்ட விஷயமா? ஆமாங்க நீங்கள் போனால் தான் எல்லாமே நடக்கும்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது இவர் ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டு இருப்பாருங்க, நீங்கள் யார், எவ்வளோ பெரிய ஆள், நீங்களாம் வந்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் வந்து கலந்துக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே க கிருபாகரன் வந்து பார்க்குறாங்க. மாமா நான் உங்களை சொல்லலை மாமா, அவரை சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சின்ன வேலைக்கெல்லாம் திவாகர் போட்டு மாமா போனாக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரட்டும். சரிடா அதான் ஜெயந்தி ஏதோ சொல்கிறாள், என்ன ஏதுன்னு கேளுனோன்னே என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஏங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து படிப்படியாக வந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடி சொல்கிற? ஏங்க சூட்சமாக தான் சொல்ல முடியும், நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு ரகசியங்க, அதை யார்கிட்டையும் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, அதுக்காக தாங்க நான் உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்லி ஜெயந்தி வந்து கார்டனுக்கு தனியாக வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்னடி ரோட்டில் வந்து நின்னா தான் சொல்லுவியா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இந்த போனா போகிற போக்கே வந்து சரியில்லை, அண்ணன் முன்னாடி வந்து சொல்லக்கூடாதுன்னு தான் நான் எதுவும் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு கிருணாக்கும் போனாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு துளி கூட வந்து ஆசை இல்லைல்ல. என்ன இவ மனசில் நினச்சதெல்லாம் டக்கு டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டா. ஆமான்னு சொல்ல முடியாது, இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் தாங்க இப்போ கொஞ்சம் பிரச்சனை, நீங்கள் சொன்னால் தான் நான் உண்மையை சொல்ல முடியும். ஆமாண்டி நான் கருணாக்கும் போனாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு துளி கூட வந்து ஆசைப்பட்டதே இல்லை. அண்ணன் தான் இது மாதிரிலாம் முடிவெடுத்துட்டார். அப்போனா நானும் அவனும் ஒரே தட்டில் வச்சு பார்ப்பாங்க உங்கள் அம்மா, அதனால எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஆமாங்க அதுக்காக தான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திவாகரை சுற்று சுற்றுன்னு சுத்த விட்டுக்கிட்டு இருக்காங்க.
சொல்ல வந்த விஷயத்தன்னு சொல்லி திவாகர் வந்து கடுப்பாகிறாங்க. அங்கே கர்ணா என்ன கேட்பானே எனக்கு தெரியாமல் நிற்கிது. அண்ணங்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப நான் பக்கத்தில் நிற்க வேணாமா, நீ என்னமோ வந்து போனா சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொன்ன அதனால தான் வந்தேங்கிற மாதிரி சொல்கிறப்ப எனக்கு தெரியாதா உன்னை எப்படி கூப்பிட்டா நீ இங்கே வருவேன்னு அப்படின்னு ஜெயந்தி வந்து ஏமாத்துறாங்க.